காப்பார், உன்னை காப்பார், காத்தவர் காப்பார், இன்னும் இனிமேல் காத்திடுவார். கலங்காதே மனமே, காத்திடுவார். காப்பார், உன்னை காப்பார், காத்தவர் காப்பார், இன்னும் இனிமேல் காத்திடுவார். கலங்காதே மனமே, காத்திடுவார். இஸ்ரவேலுக்கு வாக்குப்படி இன்ப கானான் அளிக்கவில்லையோ? இஸ்ரவேலுக்கு வாக்குப்படி இன்ப கானான் அளிக்கவில்லையோ? இப்போது இவர்களை நிர்மூலம் செய்வதென்று பின்னும் இரங்கவில்லையோ? இப்போது இவர்களை நிர்மூலம் செய்வதென்று பின்னும் இரங்கவில்லையோ? இல்லையோ, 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 மனஸ்தாபம் கொள்ளவில்லையோ? காப்பார், உன்னை காப்பார், காத்தவர் காப்பார், இன்னும் இனிமேல் காத்திடுவார். கலங்காதே மனமே, காத்திடுவார். கலங்காதே மனமே, காத்திடுவார். இம்மட்டும் காத்தவர் இனிமேலும் உங்களை காத்து அவர் நடத்த அவர் வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தாவே இருக்கிறார். நீங்கள் இப்பொழுது இருக்கிற எந்த சூழ்நிலையிலாக இருந்தாலும் சரி, இஸ்ரவேலை காத்தவர் அவர் உங்களையும் காக்க வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். மீகாவின் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 15வது வசனத்திலே நாம் பார்ப்போமானால், அவர் எகிப்து தேசத்தில் இருந்து இஸ்ரவேல் ஜனங்களை கொண்டு வரார். அவர்களுக்கு அவர் கொடுக்கிற வாக்கு என்னவென்றால், உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன் என்று சொல்லி இயேசு கிறிஸ்து வாக்கு கொடுக்கிறார். உன்னை அதிசயங்களை காண செய்வேன் என்றால், உன்னுடைய வாழ்க்கையில எந்த இடத்துல வழியே இல்லை என்று நீ நினைக்கிறாயோ, நீ அதை குறித்து கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாயோ, எந்த வழிகளும் எனக்கு இல்லையே, நான் எப்படி வாழ்க்கையில முன்னேற போகிறேன் என்று எனக்கு தெரியவில்லை என்று சொல்லி நீ ஒருவேளை இந்த வேளையில கலங்கி கொண்டு கூட இருக்கலாம். எகிப்தில இருந்து இஸ்ரவேல் ஜனங்களை தேவனாகிய கர்த்தர் மோசே மூலமாக அழைத்து கொண்டு வரும் பொழுது செங்கடலுக்கு முன்பாக அவர்கள் நிற்கிறார்கள். பின்னாடியோ பார்வோனுடைய கூட்டத்தார் பின்தொடர்ந்து வருகிறார்கள். அப்பொழுது என்ன செய்வோம் என்று திகைத்துக் கொண்டிருந்த அந்த வேளையில தான் தேவனாகிய கர்த்தர் அவர்களுடைய கண்களை அதிசயங்களை காண செய்தார். அதிசயம் என்பது நம்மளால உணரக்கூட முடியாத அளவுக்கு ஒரு ஆச்சரியமான காரியங்களை தேவனாகிய கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே அவர் செய்து முடிக்கிற ஒரு தேவனாக இருக்கிறார். அவர் நம்மை பாதுகாக்கிற தேவன், அவர் நம்மை காக்கிற தேவன். வழியே இல்லாத இடம் என்று நீங்க நினைக்கிறீங்களா? ஒருவேளை உங்க குடும்ப சூழ்நிலை நிமித்தமாய் நீங்கள் வேதனைப்பட்டு கொண்டிருக்கலாம். இனி எப்படி வாழ போகிறோம் என்று கூட நீங்க நினைத்திருக்கலாம். எப்படி இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அதிசயங்களை காண செய்தாரோ அதே போல இந்த நாளிலும் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையிலும் தேவனாகிய கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு அதிசயங்களை நீங்கள் காணும்படியாக கர்த்தர் கிருபை செய்ய போகிறார். எந்த காரியத்தை குறித்து நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான சகோதரனே, சகோதரி, உங்களுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் இந்த நாளிலே உங்களுடைய காரியங்கள் எல்லாவற்றிலும் அதிசயங்களை காண செய்ய போகிறார். நீங்க எதை குறித்தும் கவலைப்பட வேண்டாம். நீங்கள் எதை குறித்தும் வேதனைப்பட வேண்டாம். ஐயோ எனக்கு வாழ முடியலையே, ஐயோ எனக்கு வேலை கிடைக்கலையே, ஐயோ என் வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்று சொல்லி நீங்க வேதனைப்பட்டுக் கொண்டிருக்கிற இந்த வேளையில தான் உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார். எப்படி இஸ்ரவேல் ஜனங்கள் தவித்து நின்ற போது அந்த இடத்துல செங்கடலை இரண்டாக பிளக்க செய்து அந்த வழிகளிலே தேவனாகிய கர்த்தர் அவருடைய காரியங்களை எப்படி அவர் வழி நடத்தினாரோ அதே போல உங்களை கர்த்தர் வழி நடத்த வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அவர்களை எப்படி அக்கினி ஸ்தம்பத்தினாலும் மேக ஸ்தம்பத்தினாலும் அவர் பாதுகாத்து வழி நடத்தினாரோ அதே போல கர்த்தர் உங்களை அக்கினி ஸ்தம்பத்தினாலும் மேக ஸ்தம்பத்தினாலும் வழி நடத்த போகிறார். எப்படி மாராவின் தண்ணீரை மதுரமாக மாற்றினாரோ உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான கசப்புகளை இந்த நாளிலே நீக்கி மதுரமாக அவர் மாற்றப் போகிறார். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அதிசயங்களை காண செய்த தேவன் இந்த நாள் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்க உங்களுடைய வாழ்க்கையிலும் எண்ணி முடியாத அதிசயங்களை அவர் செய்ய போகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையுமாக அதிசயங்களை காண செய்து உங்களுடைய குடும்ப வாழ்க்கை, வேலை, தொழில் எல்லாவற்றையும் கர்த்தர் ஆசீர்வதிக்க போகிறார். இந்த நாளில் இருந்து நீங்கள் அதிசயங்களை காண போகிறீர்கள். உங்களை அதிசயங்களை காண செய்ய வைக்க போகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உங்களுக்காக ஜெபிக்கிறேன். எங்கள் அன்பின் தகப்பனே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காக நீர் சமூகத்தை நோக்கி வருகிறோம் அப்பா. இஸ்ரவேல் ஜனங்களை அந்த அடிமைத்தனத்திலிருந்து கர்த்தர் விடுதலையாக்கி ஆண்டவரே, ஐயா, நீர் பாலும் தேனும் ஓடுகிற தேசத்திற்கு நீர் கொண்டு வந்தது போல இந்த நாள் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் அப்பா, எகிப்தை போல எந்த வகையில் அவர்கள் அடிமைப்பட்டு இருக்கிறார்களோ அத்தனை அடிமைத்தனத்திலிருந்து நீர் அவர்களை விடுதலையாக்கி ஆண்டவரே, இந்த நாளிலிருந்து ஆண்டவர் அவருடைய வாழ்க்கையில் ஒரு சமாதானமும் ஒரு சந்தோஷத்தையும் நிறைவாய் காணும்படியாக அவர்கள் கண்கள் அதிசயங்களை காணத்தக்கதாய் கர்த்தர் கிருபை செய்வீராக, ஆசீர்வதிப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென். God bless you.